கட்டாயமாக வந்து இந்த வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து வேலை கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. லாங் ஜெர்னின்றது கொடுக்க போறாரு. அதன் மூலமாக வந்து உங்களுக்கு இன்கம்ன்றது கொடுக்க போறாரு. ஃபார் சப்போஸ் என்னன்னா ஒரு சிலருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க, அந்த டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரமோஷன்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. அது மூலமாக உங்க சம்பளம்ன்றது ஏறுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். நாலாம் பாவத்து மேலே பார்வை வைப்பார் குரு ஏழாம் பார்வையால். ஸோ உங்களுக்கு என்னன்னா மன நிம்மதின்றது அமையறதுக்கான வாய்ப்புண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை வந்து உங்களோட இன்கம் ஹவுஸ் மேலே விழுறதுனால உங்களோட இன்கம்ன்றது ஏற போகுதுன்னு சொல்லிட்டு கட்டாயமாக சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை வந்து உங்களோட இன்கம் ஹவுஸ் மேலே விழுறதுனால உங்களோட இன்கம்ன்றது ஏற போகுதுன்னு சொல்லிட்டு கட்டாயமாக சொல்லலாம். Rudhran T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழில் தவறுகள், தடுமாற்றங்களும், உச்சரிப்பு தோஷங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நம்ம குரு வக்ரகதி பெயர்ச்சி பலன்கள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். குரு வக்ரகதியில் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும்போது எல்லா ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பேச போகிறோம். அதுக்கு முன்னால் வந்து குரு வக்ர பெயர்ச்சி அண்ணா என்ன, அது எந்த விதமான பலன்கள் அன்றது கொடுக்க போகிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பேச போகிறோம். இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குரு வந்து பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும்போது, நார்மலாக பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும்போது அஞ்சாம் பாவத்து மேலேயும் ஏழாம் பாவத்து மேலேயும் ஒம்போதாம் பாவத்து மேலேயும் பார்வை வைப்பார். அதனால குரு அவர் இருக்கிற ராசியோட பலன்கள் எந்த பாவத்தில் இருந்தால் அந்த ராசியோட பலன்களும் கொடுப்பாரு. அந்த ராசியிலிருந்து அஞ்சாம் பாவம், ஏழாம் பாவம், ஒன்பதாம் பாவத்துக்கான பலன்களும் கொடுக்க போறாரு. இப்போ வக்ர பெயர்ச்சி என்ன என்ன ரிவர்ஸ் டிரான்சிட் அப்படின்னா குரு வந்து பின்னால் நடக்க போறாரான்னா அப்படி இல்லை. நமக்கு சாதாரணமாக வந்து பொதுவாகவே இந்த யூனிவர்ஸ் சோலார் சிஸ்டத்தில் நம்ம பார்க்கும்போது பூமி ஆகட்டும் மற்ற கிரகங்கள் ஆகட்டும் ஒரு கக்ஷையில வந்து சுத்திட்டு இருக்கும், ஒரு சர்க்கிள்ல வந்து சுத்திட்டு இருக்கும். அந்த சர்க்கிள்ல சுத்திட்டு இருக்கும்போது சில வாட்டி என்னன்னா ஒரு சில கிரகங்களோட ஸ்பீடுன்றது குறையும். அப்போ பூமியிலிருந்து பார்க்கும்போது வந்து அந்த கிரகம் அப்படின்னா இப்போ குரு கிரகம் வந்து பூமிக்கு பின்னால இருக்கிறது, பின்னால பயணம் செய்யறதுன்னு வச்சுக்கோங்க. அது நம்ம வந்து வக்ர பெயர்ச்சியா பேச போறோம். இப்போ வக்ர பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போது என்ன, இப்போ guru peyarchi ஆயிட்டு இருக்கும் போது வந்து குரு ஒன்பதுல இருந்த ஒன்பதாம் பாவத்துக்கான பலன்கள் கொடுக்க போறாரு. அங்கிலிருந்து வந்து அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை வச்சுட்டு வந்து அந்த ராசிகளுக்கான நாலு பலன்களும் கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருந்தோம். அதே வந்து குரு வக்ரமா பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போது என்ன பண்ணுவாருன்னா பின்னால இருக்கிற ராசியோட பலன்கள் கூட கொடுக்க போறாரு. ஃபார் சப்போஸ் இப்போ குரு வந்து ரிஷபத்துல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு வச்சுக்கோங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு குரு வக்ர பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போது ரிஷப ராசிக்கு உண்டான பலன்களும் உங்களோட ஒன்னாம் பாவத்துக்கு உண்டான பலன்களும் கொடுப்பாரு. அப்படியே மேஷத்துக்கு உண்டான பலன்களும் கொடுக்க போறாரு. பன்னிரெண்டாம் பாவத்துக்கான பலன்களும் கொடுக்க போறாரு. அப்படி மொத்தமா சேர்த்து அஞ்சு பாவத்துக்கான பலன்கள்ன்றது வக்ர பெயர்ச்சியில நமக்கு கிடைக்க போகுது. இங்க என்னன்னா மிக்ஸ்டு ரிசல்ட்ஸ் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம பின்னால இருக்கிற பாவத்துக்கான பலன்கள் பன்னிரெண்டாம் பாவம் ரிஷபராசிக்காரங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவம் மற்றும் ஒன்னாம் பாவம், அந்த பாவம் ரெண்டு பாவங்களுக்குமே வந்து கலந்த ஒரு ரிசல்ட்ன்றது குரு வக்ர பெயர்ச்சியில கொடுக்க போறாரு. இதுதான் குருவோட வக்ர பெயர்ச்சி. இப்போ நம்ம வந்து எல்லா ராசிகளுக்கான குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் பத்தி பார்ப்போம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து மே ஒன்னாம் தேதிக்கு அப்புறமா உங்களோட பத்தாம் இடத்துக்கு வந்திருக்காரு. பத்தாம் இடத்துல வந்து பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. இப்போ இந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா வந்து உங்களோட பத்தாம் பாவத்துல வந்து அவர் வக்ரகதியில பெயர்ச்சி ஆக போறாரு. இப்போ பத்தாம் இடம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அது தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட இடம். அப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ப்ரொஃபஷன் எதா இருந்தாலும் ப்ரொஃபஷனு கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட இடம்னு சொல்லிட்டு சொல்லலாம், ஃபாதருக்கு சம்மந்தப்பட்ட இடம்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ பத்துல வந்து குரு இருக்கும்போது வந்து நமக்கு நல்ல பலன்கள் தான் கொடுப்பாரு. பட் அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் கொடுக்க மாட்டாரு சொல்லிட்டு சொல்லுவாங்க சில பேர். பட் இப்போ இந்த வக்ரகதியில வந்து குரு பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும்போது ஒன்பதாம் பாவத்துக்கான பலன்கள் பின்னாடி ராசிக்காரன பலன்கள் கூட உங்களுக்கு கொடுக்க போறாரு. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த தொழில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாக்கியம்ன்றது அமைச்சு கொடுக்க போறார். பாக்கியம்னா லக். ஸோ இந்த டைம் பீரியட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட பாக்கியத்தினால உங்களோட ராசினால வந்து உங்களுக்கு ஒரு சில வாய்ப்புகள்ன்றது அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். கட்டாயமா வந்து இந்த வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து வேலை கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. ரொம்ப தூரமா இருக்கிற ஒரு இடத்துல வந்து வேலை கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். தொழில் விஷயமா வந்து ஃபாரின் டிராவல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற எம்ப்ளாயிஸ் வந்து டிரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க வேற ஒரு ஸ்டேட்டுக்காக போறதுக்குன்னா இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. இல்லை ப்ராஜெக்ட் பேசிஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து வெளிநாட்டிலிருந்து ஏதாச்சும் ஒரு நல்ல ப்ராஜெக்ட்ன்றது அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைம் பீரியட் முழுக்க உங்களுக்கு ரொம்ப நல்லா அமைய போகுது தொழில் பொறுத்து வரைக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே பத்தாம் இடத்திலிருந்து வந்து அஞ்சாம் பார்வையால ரெண்டாம் பாவத்தை பார்த்துட்டு இருக்காரு. ரெண்டாம் பாவம்னு பார்த்தீங்கன்னால இன்கம் ஹவுஸ். ஸோ இங்க வந்து என்னன்னா குரு உங்களுக்கு லாங் ஜெர்னின்றது கொடுக்க போறாரு. அதன் மூலமாக வந்து உங்களுக்கு இன்கம்ன்றது கொடுக்க போறாரு. ஃபார் சப்போஸ் என்னன்னா ஒரு சிலருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க, அந்த டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரமோஷன்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. அது மூலமாக உங்கள் சம்பளம்ன்றது ஏறுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சில பேருக்கு என்னன்னா ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கிற கம்பெனி விட வந்து பெரிய சம்பளத்துல இன்னொரு கம்பெனியில வேலை கிடைக்கலாம், வே வேலை கிடைக்கலாம். அந்த வேலை கிடைச்சதும் என்னன்னா வேற ஒரு ஊருக்கு போயிட்டு அங்க செட்டில் ஆக வேண்டி இருக்கிற சூழ்நிலைன்றது கூட தெரியுது. இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு வைங்க, இப்போ ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனிலேயே வந்து ஏதாச்சும் ஒரு நல்ல பொசிஷன்ல வந்து நீங்க ஒரு நல்ல பொசிஷனுக்கு போறதுக்கு நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, நார்மல் வேலையில இருக்கீங்கன்னா புதுசாக ஆரம்பித்த பிர பிரான்ச்சுக்கு வந்து உங்களை மேல் அதிகாரியாக ப்ரமோட் பண்ணிட்டு அனுப்புறதுக்கான வாய்ப்புண்டு. அதன் மூலமாக உங்களுக்கு பணம் அமறதுக்கு அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல வந்து முக்கியமாக யாருக்கு நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஸ்பிரிச்சுவல் விலாக்ஸு, திருக்கோயில் சந்தர்சனம் பண்ணிட்டு ஸ்பிரிச்சுவல் விலாக்ஸ் அதையே தொழிலாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்படியே ஸ்பிரிச்சுவல் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக வந்து இந்த டிராவலிங்கு சம்பந்தமான ப்ரொஃபஷன் இருக்கிற அத்தனை பேருக்கு இது வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு கூட நம்ம சொல்லலாம். இந்த ஒரு சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல ஃபேமிலி ஹாப்பினஸ்ன்றது கூட தெரியுது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெண்டாம் பாவத்து மேலே பார்வை வச்சிருக்கிறதுனால முக்கியமாக வேலைக்காக வந்து அப்ளை பண்ணிட்டு ரொம்ப நாளாக வந்து வேலை அந்த அப்ளிகேஷன் வந்து அந்த கால் லெட்டருக்காக காத்துட்டு இருக்கிறவங்க யாராச்சும் இருக்காங்கன்னா இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு கால் லெட்டர் வர்றதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே வந்து உங்களுக்கு நல்ல வருமானம் வன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் பாவத்து மேல பார்வை வச்சுட்டு இருக்கிற குரு வந்து குடும்பத்துல ஒரு நல்ல சுச்சுவேஷன்ன்றது அமைச்சு கொடுக்க போறாரு. குடும்பத்துல வந்து நீங்க நல்ல ஒரு நிகழ்ச்சின்றது கொண்டாடுறது, அப்படியே உங்களோட ஃபேமிலி இன்கம்ன்றது இன்க்ரீஸ் ஆகுது. மேஜர்லி அது உங்களால கூட ஆயிருக்கலாம். ஃபார் சப்போஸ் இப்போ வரைக்கும் வந்து உங்களோட ஃபேமிலி ஸ்டேட்டஸ் வந்து below average, below middle class இருக்குதுன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைச்சிட்டு ஒரு எபோவ் மிடில் கிளாஸ், ஒரு மிடில் கிளாஸ் ரேஞ்சுக்கு வந்து ஃபேமிலின்றது போகிறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே ஒரு வேளை வந்து நீங்கள் இன்னும் ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கீங்க, உங்களுக்கு எந்த ஒரு வேலை அமைப்பும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற யாராவது ஒரு பர்சன் மூலமாக வந்து உங்கள் ஃபேமிலி இன்கம்ன்றது வளர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஃபேமிலி ஃபைனான்சஸ் படி வந்து இந்த டைம் பீரியட் இந்த குரு வக்ர பெயர்ச்சின்றது உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் அமைச்சு கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே வந்து நாலாம் பாவத்து மேல பார்வை வைப்பார் குரு ஏழாம் பார்வையால. ஸோ உங்களுக்கு என்னன்னா மன நிம்மதின்றது அமையறதுக்கான வாய்ப்புண்டு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு வந்து நமக்கு ஒன்று வேலை விஷயத்துல ஒரு தொல்லை இருக்கும், அதே பண விஷயத்துல ஒரு தொல்லை இருக்கும். இப்போ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு வேலையே நல்லா இருக்குது, பணமும் நல்லா இருக்குது, அதனால வந்து குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்குதுன்னா உங்களுக்கு வந்து மன நிம்மதின்றது அப்படியே அமைய போகுது.
இப்போ இந்த ஒரு மன வகையில வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு கூட நம்ம சொல்லலாம். அப்படியே ஆறாம் பாவத்து மேல வந்து பார்வை வச்சுட்டு இருக்காரு குரு ஒன்பதாம் பார்வையால. ஸோ இங்க என்ன நடக்குதுன்னா உங்களோட வளர்ச்சி பார்த்துட்டு உங்களோட உயர்ச்சியை பார்த்துட்டு வந்து ஒரு சில பேர் பொறாமைப்படுறவங்க, சீக்ரெட் எனிமீஸ் கூட இருப்பாங்க. உங்க பத்தி சீக்கிரட்டா அடுத்தவங்களுக்கு தவறா சொல்றவங்க கூட இருப்பாங்க. நம்ம கூடயே நண்பர்களை வந்து ரொம்ப நல்லா பழகிட்டு இருப்பாங்க. பட் திடீர்னு நமக்கு வந்து ஒரு அப்லிஃப்ட் கிடைச்சது வந்து கொஞ்ச நாள் கழிச்சு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம பத்தி ஒரு தவறான வார்த்தைகள், தவறான செய்திகள் எல்லாமே பரவ விட்டுட்டு இருப்பாங்க. பட் அது கண்டிக்காம இருங்க. ஏன்னா ஒரு ஆள் வந்து வளரும் போது பத்து பேர் வந்து கீழே இழுக்கதான் செய்வாங்க. அதே மாதிரி தான் இங்க இருக்கும். பட் இந்த குரு வக்கர பெயர்ச்சின்றது உங்களுக்கு வெற்றிகரமா அமையும். இப்போ குரு வந்து ரெண்டாம் பார்வை பத்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் வீட்டதிபதியோட ரிசல்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. இங்க டிராவலிங் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, டூரிசம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அப்படியே யார் யாருக்கு மற்றபடி டிராவலிங் கூட இன்வால்வ் ஆயிட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். அப்படியே இந்த ரிசார்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஹோட்டல்ஸ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, லாட்ஜ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உணவுக்கு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ்க்கு, ஸ்பீச் ரிலேட்டடான ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த டெடெக்ஸ் டாக்ஸ் இந்த மாதிரி நடத்துறவங்களுக்கு நல்லா இருக்கும். யூடியூபர்ஸு, ஸ்பீக்கர்ஸு, பப்ளிக் ஸ்பீக்கர்ஸ்க்கு எல்லாம், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ்க்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். உங்களோட கைடன்ஸ்னால நிறைய பேருக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல ஹெல்ப்ஃபுல், உங்க நீங்க ஹெல்ப் பண்ண முடியும். அவங்க வந்து வெற்றிகரமா அவங்களோட வாழ்க்கையில முன்னாடி போறதுக்கான வாய்ப்புண்டு. அதன் மூலமா வந்து உங்களுக்கு அவங்களோட ரிவ்யூஸ் எல்லாம் கிடைச்சிட்டு நீங்க ஒரு நல்ல மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னு சொல்லிட்டு உங்களுக்கு பேர் எடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சைக்காலஜிஸ்ட்டு, சைக்கியாட்ரிஸ்டுக்கு மன வகையில இருக்கிற வியாதிகள் வந்து குணப்படுத்துற மாதிரி தொழிலில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இது ரொம்ப நல்ல தொழில், நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த property dealing, cars, bikes dealing, motor cycle agency வச்சுக்கிறவங்களுக்கு, இந்த ஒரு Hero Honda showroom, bike showrooms, car showroom வச்சுக்கிறவங்களுக்கு வந்து இது நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே பத்தாம் இடத்துல இருந்து வந்து ஆறாம் பாவத்து மேல பார்வை வச்சிருக்காரு குரு. ஸோ அதனால வந்து இந்த டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். முக்கியமா பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை வந்து உங்களோட இன்கம் ஹவுஸ் மேல விழுறதுனால உங்களோட இன்கம் பண்றது ஏற போகுதுன்னு சொல்லிட்டு கட்டாயமா சொல்லலாம். இந்த டைம் பீரியடு எல்லா வியாபாரிகளுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடு தான். பட் என்னன்னா கவர்மெண்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட ப்ராஜெக்ட் எடுத்து பண்றவங்களுக்கு இன்னும் அது நல்லமா இருக்கும். இந்த டைம் பீரியட்ல வந்து ஃபார் சப்போஸ் யாராச்சும் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுக்கிறவங்களே இருக்காங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸே உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த ரோடு கான்ட்ராக்டர்ஸு, பில்டிங் கான்ட்ராக்டர்ஸு இந்த மாதிரி ஆளுங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் அமைஞ்சிட்டு அது மூலமா உங்களுக்கு நல்ல லாபங்கள்ன்றது அமைகிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குரு பெயர்ச்சின்றது உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் தான் கொடுக்குது. ஸோ உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து. இந்த மாதிரியான பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள், ஜோதிடத்துக்கு சம்மந்தப்பட்ட எதா இருந்தாலும் இன்புட்ஸ் வந்து தொடர்ந்து பார்க்க Rudhran டிவிக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷனில் வந்து காமெண்ட் பண்ணுறது மட்டும் மறக்காதீங்க.